நூற்றாண்டின் தொடக்கம் ஒரு நொடியில் தானடா. ஆற்றலுடன் கை வைத்தால் அசையும் மலையடா. நூற்றாண்டின் தொடக்கம் ஒரு நொடியில் தானடா. தோழா, ஆற்றலுடன் கை வைத்தால் அசையும் மலையடா. வேருக்கு வழிவிடாத மண்ணும் ஏதடா. தோழா, ஊருக்கு உதவிடாத வாழ்க்கை வீணடா. சோம்பல் முறிப்பவனை சோதனை நெருங்கி வரும். சோம்பலை எரிப்பவனை சூரியன் வணங்கிவிடும். பொது நலத்தை தாங்கி பிடி, வானம் நுழைவு வாயிலாகும். சுயநலத்தை தூக்கி எறி, உன் கல்லறை கோயிலாகும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பொங்க வேண்டும் இளைய ரத்தம், செய்ய வேண்டும் நாட்டை சுத்தம். ஓங்க வேண்டும் நமது சத்தம், ஒழிய வேண்டும் கொடிய யுத்தம். தீமை கண்டால் கோபம் வேண்டும், தீயை போல வேகம் வேண்டும். முற்றிய ஊழல் ஒழிந்திட வேண்டும், வற்றிய தேசம் வளம் பெற வேண்டும். பணபாரம் தாங்காமல் சட்டங்கள் சாய்வது போல் ஜனபாரம் தாங்காமல் அதிகாரம் சாய்ந்திட வேண்டும். நூற்றாண்டின் தொடக்கம் ஒரு நொடியில் தானடா. ஆற்றலுடன் கை வைத்தால் அசையும் மலையடா.
போராடுவோம், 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 போராடுவோம்,
போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், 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 நீதி
அமைதி, அமைதி, அமைதி. தயவு செய்து அமைதியா இருங்க
போராடுவோம்,
கிடைக்கும் வரை
ப்ளீஸ்,
போராடுவோம்.
போராடுவோம்.
அமைதியா இருங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் என்ன பண்ணணும்?
பள்ளிக்கூடம் கட்டினதுல ஊழல் பண்ணிருக்காங்க. அதுக்கு ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு.
எங்க ஊருக்கு நல்லது நடக்கணும்.
ஆமா,
எம்எல்ஏ அநியாயத்தை தட்டி கேட்கணும்.
ஓகே ஓகே, உங்க உணர்வுகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உங்களில் முக்கியமான மூணு பேர் உள்ள வாங்க, பேசலாம்.
டேய், நீங்க உள்ள வாங்கடா. நீங்களும் வாங்க சார்.
போயிட்டோடா மாப்பிள்ள. இப்ப முழிச்சு என்ன புண்ணியம், மாட்டினடி.
I am extremely very sorry sir. உங்க கவனத்தை எங்க பக்கம் திருப்பறதுக்கு எங்களுக்கு வேற வழி தெரியல. தப்பு நடக்குதா இல்லையான்னு சாதாரண மக்களும் தெரிஞ்சுக்க தானே சார் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், தட்டி கேட்க புறப்பட்டேன். எல்லா தகவலையும் உங்களுக்கு அனுப்புனேன் சார். ஆனா எதுவுமே உங்களுக்கு வந்து சேரல.
அதுக்கு உண்டான ஆதாரத்தை நாங்க கொண்டு வந்திருக்கோம் சார்.
தவறு செய்தால்
இந்தாங்க சார்.
ம்,
யாரானாலும் தண்டிப்பதுவே நல்ல ஆட்சி. மனித உரிமை மீறிடாமல் ஆளும் ஆட்சி மக்கள் ஆட்சி. செல்வந்தர்கள் செல்ல பிள்ளையா, ஏழை என்ன தத்து பிள்ளையா? சாமானியர்க்கு சட்டங்கள் இல்லையா, மக்களுக்கு திட்டங்கள் இல்லையா? சட்டங்கள் மக்களுக்கு என்பதை மாற்றிடுவோம், மக்களே சட்டம் என்ற நிலையை தாட்டிடுவோம்.
நடந்த தவறுக்காக சாரி கேட்டுக்கிறேன். இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறேன். இன்றைய இளைஞர்கள் ரொம்ப பொறுப்பாக இருக்கீங்க. I am very proud of you.
Thank you sir.